அனைவருக்கும் என் இனிய கனிவான வணக்கம். இன்று சில சிந்தனை துளிகளை காண இருக்கின்றோம். நாம் பிறரை எந்த அளவுக்கு மதிக்கின்றோமோ அதே அளவு நமக்கு உரிய மரியாதை பிறரிடம் இருந்து தானாகவே கிடைக்கின்றது. நல்லவர்கள் தம்மை உலகிற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்கிறார்கள். ஒரு சிலர் உலகத்தை மாற்ற நினைத்து மன நிம்மதியை இழக்கிறார்கள். உபயோகமற்ற எண்ணங்களை அகற்றி நாம் நினைப்பது நடக்கும் என்ற உறுதியான எண்ணத்தை மனதில் நிறுத்தினால் மகிழ்ச்சி என்பது சாத்தியமே ஆகும். நினைப்பதை சொல்லுங்கள், சொல்வதை செய்யுங்கள், மகிழ்ச்சி தானாகவே உருவாகும். முதலில் நல்ல மனிதராக வாழ பழகுங்கள். ஊக்கத்துடன் உழையுங்கள். பொன், பொருள், புகழ், செல்வம் எல்லாம் உங்களை வந்து சேரும். இறைவன் யாரையும் வீணாக படைக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. உணர்ந்தவர் வாழ்வில் பிரகாசமாக உயர்கின்றனர். உணராதவர்கள் வாழ்வை வீணடித்து விடுகிறார்கள். நீங்கள் வெற்றியாளராக விரும்பினால் யாரும் உங்களை நம்பாத தருணத்தில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். வாழ்க்கை முழுவதும் நிம்மதியை தேடி அலைவதிலேயே நிம்மதியை இழக்கிறான் மனிதன். உடல் நோய் வந்தால் மருந்தால் குணப்படுத்தி விடலாம். மனநோய் வர அனுமதிக்க கூடாது. கவலை, துன்பம், வெறுப்பால் மனம் வாட வழிவிட்டால் வாழ்க்கையே வீணாகிவிடும். சோகங்களுக்கும் சோக சூழ்நிலைகளுக்கும் தரப்படும் பெரும் முக்கியத்துவம் மகிழ்ச்சிக்கும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் தரப்படுவது இல்லை. இரண்டுமே நிலையில்லாது என்பதை மட்டும் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும். தேவைக்காக பொய்யாக பழகும் உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மெய்யான உண்மையான மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் தான் அவர்களை அறிந்து கொள்ள வேண்டும். சில துன்பங்களை வெளியில் சொல்லாதீர்கள். ஒரு கட்டத்தில் நீங்கள் அதிலிருந்து மீண்டு விடுவீர்கள். ஆனால் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். அமைதி பொறுமையுடன் எவற்றையும் கடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.